நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
டேய் இவா தானடாவா? ஆமாடா, பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாதுடா. குட்டி செம்ம அழகா இருக்கா.
என்னாச்சுது? இவனுங்க வந்து இப்படி நிற்கிறாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, பேசாமல் போயிடலாம். அது வந்து சேச்சா நம்மளாம் இருக்காது.
இந்தா பொண்ணே.
என்ன சார், ஏதாச்சும் வேணுமா? காசு இல்லையா? பாவம்.
என்னடா சொல்லுதா?
நான் வேணா ஏதாவது வாங்கி தரட்டுமா?
எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேக்கேன்.
உங்களை பார்த்தா
என்ன சிரிக்கா? ஏய் ஏய், நாங்க இந்த ஊரு தாதாவாக்கும்.
வாங்க சார், காமெடி பண்ணாதீங்க.
காமெடியா?
ஆமாம் சார், நீங்கள் நல்லா காமெடி பண்ணுதியா தெரியுமா?
டேய், இவ விட்டா பேசிக்கிட்டு தான் இருப்பா. நம்ம வந்த வேலையை பாப்போமா?
ஆத்தி பயப்பிள்ளைக விடாதுக போலையே. அனு, இதுதான் டைம், ஓடிரு. சார் சார் ரொம்ப லேட் ஆயிட்டு. என் புருஷன் வேற லேட்டாக போனால் ஏசுவாவ. கேட்டியலா? நான் போட்டுமா?
இங்க பாருடா புருஷனா. இல்ல நாங்க என்னமோ உனக்கும் அவனுக்கும் கல்யாணமே நடக்கலையேன்னு கேள்விப்பட்டோம்.
அது அது வந்து
ஒருவேளை சூப்பர் பிகரா இருக்குன்னு தள்ளிட்டு வந்திருப்பானோ? அப்படிதான்டா மச்சான் இருக்கும். கல்யாணமே நடத்தாம புருஷன், அதுலயும் அவங்க வீட்டுல போய் வாழ்ந்துகிட்டு இருக்காடா. இவா எப்படி பொண்டாட்டி ஆக முடியும்? அந்த செல்வா ஒரு ரவுடி பையன். ஏமா நீ அவன் கூப்பிட்டா மட்டும்தான் போவியா இல்ல?
போதும், நிறுத்துங்க. இன்னொரு தடவை தப்பா பேசுனிய கொன்னுருவேன் கொன்னு. இன்னொரு தடவை அவரை பத்தி தப்பா பேசுனிய கொன்னுருவேன் கொன்னு.
பாத்தியாடா குட்டிக்கு கோவத்தை.
எட்டிட்டு மிதிச்சேன் அந்த போய் விழுந்துருவ பார்த்துக்க.
டேய் போய் பொழந்துக்கிட்டு நிக்காத, புடுறா அவளை.
ஆத்தி பயப்பிள்ளைகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டோம். ஆத்தி விட மாட்டானுங்க போலயே.
எங்கட்டி ஓட பாக்க? எங்ககிட்ட இருந்து நீ தப்பிச்சிருவியா என்ன? டேய் இதுதான் சரியான இடம். இவாளை கொன்னு போட்டா கூட எவனும் கேட்க மாட்டான் கேட்டியா? ஆமாடா, அப்ப இங்கேயே முடிச்சிட வேண்டியதே. டேய் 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 ஓடுறா படுறா, புடுறா அவளை. டேய் டேய் நில்லுடா. ஏன்டா மொட்டத்தலை குடிடான்னு சொல்லுத, நிக்க சொல்லுத, என்னடா பண்ணட்டும்? டேய் எட்டிட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. அங்க பாருடா எரும மாடு செல்வா நிக்கான், வா ஓடிடலாம். பாத்தி செல்வா வா, இனிமே இங்க நிக்க கூடாது. நமக்கு என்ன சோழி? அட பாவி பயிலே.
என்ன மாணிக்கம், நம்ம கடைக்கு வர வேண்டிய சரக்கெல்லாம் வந்துட்டா? ஆ, அது அப்பவே வந்துடுச்சு செல்வா. நானும் விமலந்தை இறக்கி வச்சுட்டு வாரம் பார்த்துக்க. அந்த மேனேஜருக்கு டேலி ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னானே. அப்படியா? எனக்கு எதுவும் தெரியாதே. அந்த அக்கௌண்ட்ஸை பார்த்துட்டானா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த அனு வேற வீட்டில் இல்லை. இல்லைன்னா கூட அவ பாப்பா. அவிய அம்மாவை பார்க்க போறேன்னு சொன்னான். சரி செல்வா, அந்த அனு பொண்ணு வீட்டில் தானே இருக்கா? நான் வேணா போய் நோட்டை வாங்கிட்டு வரேன், சரியா? ஆ சரி.
ஆ இல்லை இல்லை நான் இல்லை சார், என்னை விட்டுருங்க.
ஏய் என்னாச்சுது? ஏன் இப்படி ஓடி வர? என்னவா இருக்கும்? உன்னைத்தான் கேட்க என்னாச்சுது?
அது அது வந்து இது என்கிட்ட சொன்னோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. சொல்லுவோமா வேணாமா?
இப்ப சொல்ல போற என்ன? என்னட்டி ஆச்சுது? இப்படி மூச்சு அரைக்க ஓடி வர ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுதா?
அது அது வந்து ரெண்டு பேர்.
மாணிக்கம், நான் பாத்துக்கிறேன் செல்வா. ஏய் ஒன்றும் இல்லை டீ, சும்மா சும்மா உன்னை டீஸ் பண்ணி பார்த்துருப்பாவ, வேற ஒன்றும் இருந்திருக்காது. அதான் நான் இருக்கேன்ல.
இல்லை, அவிய என்கிட்ட ரொம்ப ரொம்ப.
சரி டீ, அவங்க போயிட்டாவ பாரு. அதான் நான் இருக்கேன்ல டீ. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியா? நான் பாத்துக்கிறேன். ஆமா, நீ ஏன் இங்க வந்தா? எங்க போயிட்டு வர?
அம்மா அம்மா அப்பாவும் ஊருக்கு போனாவ. அவங்கள ட்ரெயின் ஏற்றி விடலாம்னு போனேன் கேட்டியலா? இந்த ரெண்டு ரவுடி பசங்களும் என்ன.
சரி சரி சரி, நான் கேட்கல. அழாத டீ. அதான் மாணிக்க போயிருக்கான்ல. நான் இருக்கும்போது ஒருத்தன் கூட உன் பக்கத்துல நெருங்க முடியாது கேட்டியா?
எனக்கு பயமா இருக்குதுங்க. எத்தனை நாளைக்கு நான் இப்படியே வாழ முடியும் கேட்டியலா? நீங்க என்ன கல்யாணம் பண்ணாம கூட்டியாந்து வச்சிருக்கீங்களாம். தப்பு தப்பா பேசுறாவ, என்னால் தாங்க முடியல.
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதுல?
ம்.
நம்ம வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு உனக்கு தெரியும்ல. இப்ப என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுடி. ஒரு பக்கம் ராமோட வாழ்க்கை, இன்னொரு பக்கம் சிவா. என்ன பண்ண சொல்லுதா? என் தம்பிங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது நான் மட்டும் கல்யாணத்தை பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட முடியுமா என்ன? கொஞ்சம் பொறுமையா இரு சரியா?
ம்
அனு, ரொம்ப லேட் ஆயிட்டு போமா. அம்மா அப்பாலாம் ஊருக்கு போயிட்டாவல்ல?
ஆ.
ஐயோ, நான் எப்படி இவ்வளவு சமாதானப்படுத்த? எப்படி எல்லாரும் பாக்குறாவ டி. ரோட்ல போறவே வாரவெல்லாம் பாக்கான். கொஞ்சம் கண்ணை தொடையேன் டி.
ம் சும்மா போங்க, நான் கோவமாக இருக்கேன்.
மறுபடியுமா?
நான் வீட்டுக்கு போகணும், சமையல் பங்கணும்ல.
ம், சரி வா போலாம். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை இப்படி அள வச்சோன்னா விடவே மாட்டேன். என்ன சிவா நடக்குது இங்க?
என்ன சார்?
இது உங்க வீடுன்னு நினைச்சீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா?
என்ன சார் இப்படி கேட்டுப்புட்டியா? சாருக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தியோ?
என்ன நக்கலா?
ஐயோ அப்படிலாம் இல்லை சார்.
அந்த கேஸ் என்னாச்சுது?
நினச்சேன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இதைத்தையும் கேப்பாவான்னு. அது அது வந்து சார்,
கிட்டத்தட்ட அந்த கேஸை கொடுத்து மூணு நாள் ஆச்சுது. ஆனா ஒரு வேலை கூட பார்க்கல. ரெண்டு பேரும் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது கேஸை தான் சார் பார்த்துட்ருக்கோம். அதானே
அந்த மார்க்கெட்ல போய் விசாரிச்சீங்களா?
சார், நீங்கள் சொல்லவா வேணும்? நாங்கள் விசாரிச்சிட்டோமே.
என்ன சொன்னாங்க?
அது என்ன சொன்னாங்க? ஆ அது யாருமே இல்லை சார்.
ஓ, அவ்வளவு பெரிய மார்க்கெட்ல உங்களுக்கு யாரும் இல்ல. ஒரு போலீஸ்கார மாதிரியா பேசுறியா? என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறியா?
ஓ அங்கே அங்கே கேட்டீங்களா? இதோ இப்போவே கிளம்புறோம் சார்.
எம்புட்டு கொழுப்பு. அந்த ஃபேமிலிக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்?
என்ன சார் இப்படி கேட்குறிய? உங்ககிட்ட தானே வந்து கேட்பாங்க, வேற நீங்கள் தானே பதில் சொல்லணும். எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிய? <laughs> என்ன சார்?
கொசுரை பத்தியா? எனக்கெல்லாம் தெரியாது. உங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு நாள் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த கேஸை கண்டுபிடிக்கணும். அவனை உள்ள பிடிச்சி போடுங்க, சரியா?
ஆ ஓகே சார். இப்போ இப்போ பாருங்களேன் எப்படி கண்டுபிடிக்கும்னு.
கிழிச்சிய ஏதாவது சொல்லிருவேன் பாத்துக்கோங்க. போங்கடா ரெண்டு பேரும் முத. கண்டுபிடிக்காங்களா கண்டுபிடிக்க.
எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி நிற்கான் பாத்தியா? டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ என்னண்ணே, அந்த கேஸை முடிச்சு விட்டு தொலைய வேண்டியதுதானே, இன்னமும் ஏன்டா இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க? விடுங்கண்ணே பார்த்துக்கிடலாம். இந்த ஆளை இப்படி தான் கொத்த வைக்கணும். டேய் சிவா வேணாம் சார், ரொம்ப கோவத்தில் இருக்காதுடா. உன் வேலை போச்சுது அம்புட்டுத்தேன்னு சொல்லிட்டேன். விடுங்கண்ணே பார்த்துக்கிடலாம். என்னடா ஆச்சுது உனக்கு? இப்போல்லாம் வர வர எதுலையுமே கவனம் போகிறது இல்லை போலுக்கு. என்ன இன்னமும் அதையே நினச்சிட்டு இருக்கியோ? அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. இந்த கேஸு யார் சம்மந்தப்பட்டதுன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ பார்த்துக்க. என்ன சொல்ல வரியா? வேற யாரும் இல்லை, உன் மாமனார். அப்போ கேஸை கையில் எடுத்துட வேண்டியதே. யோ மாமனாரே, வந்துக்கிட்டே இருக்குமையா உனக்கு ஆப்பு? ஆ அது எப்படி நீ உனக்கு தெரியும்? அட லூசு பயலே, இந்த கேஸை கைமாத்தி விட்டதே நான் தாண்டா. உன் மாமனார் ஆச்சுதே, நீ பார்த்து பக்குவமா நடந்துப்பேன்னு நினச்சேன். நல்ல காரியம் பண்ணியிருக்கிய போங்க. பக்குவமா நடந்துட்டா போச்சுது. அவிய தோட்டத்துலதே வேலை பார்த்துருக்காவ, என்ன நடந்துச்சுதோ தெரியல. அதை நான் பார்த்துக்கிட்டேன். பார்த்து சிவா. விடுங்கண்ணே. யோ மாமனாரே, எம்புட்டு ஆட்டம் போட்டிய, உமக்கு ஆப்பு வந்துக்கிட்டே இருக்கு.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்லை, தொட்டவன தப்பிக்கலாம் விட்டதும் இல்லை. மீசையிலே மண்ணு.